அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் Mylai Golden Ibrahim. இன்னைக்கு என்னுடைய பசங்க ஆயிஷா பின் இப்ராஹிம், ஆசியா பின் இப்ராஹிம், அவங்க வந்து குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்தையும் குர்ஆன் மூலமாக மக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன பண்ணுங்கள், நீங்கள் பாருங்கள். இந்த பிள்ளைகளுக்காக என்ன பண்ணுங்கள், துவா செய்யுங்க. ஓகேவா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்முடைய சேனலை மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அலிஃப் லமஹு, பாலமஹு, தாலமது, சாலமசு, ஜீலமஜு, ஹாலமஹு, ஹாலமஹு, தாலமது, ஜாலமது, ராலமரு, ராலமது, சீலமசு, ஷீலமசு, ஸ்வாதிலமசு, ராதிலமலு, தோலமலு, லோலமலு, ஐலமகு, கைலமகு, பாலமகு, காஃபமகு, கேஃப்லமகு, லாம்லமலு, மீம்லமமு, நூன் மு, நூன்லமலு, வாவ்லம உ, ஹாலமஹு, ஹம்சாலம உ, யாலம யு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அல்லாஹ் வந்து எந்த பாவம் செஞ்சாலும் மன்னிச்சிடுவான். ஆனால் ஒரு பாவத்தை மட்டும் மன்னிக்க மாட்டான். அதான் ஷிர்க். ஷிர்க்குனா என்ன தெரியுமா? இணை வைக்கிறது. இணை வைக்கிறதுனா அல்லாவோட கேரக்டர்ஸ், அல்லாவோட ஸ்ட்ரென்த்து எல்லாம் இன்னொருத்தவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்கிறது தான். அல்லாஹ் வந்து இந்த பாவம் செஞ்சால் வந்து மன்னிக்கவே மாட்டான். என்ன தண்டனை தெரியுமா? நிரந்தர நரகம். என்று யாரும் இந்த மாதிரி செய்யக்கூடாது. Bye friend.